பனசை கால்நடை வாடிக்கையாளர் நண்பர்களுக்கு வணக்கம். இந்த பதிவில் நீங்கள் பார்க்குறது பார்த்தீங்கன்னா ஒரு ஹெச்எஃப் கிடையாது பார்க்குறீங்க. கிடையோட வயதை பொறுத்துன்னு பார்த்தீங்கன்னா ஒரு 15 மாதம் இருக்குங்க. சினைக்கு பார்த்தீங்கன்னா தற்போதைக்கு வந்து வலும்பு அடிச்சிட்டு இருக்குது. நம்ம இப்போ போடக்கூடாது. முறையாக நம்ம வந்து 2-3 மாதம் பக்குவப்படுத்தி போட்டால் காலத்தில் நல்ல மாடாக இருக்குங்க. தலையத்திலே பார்த்தீங்கன்னா முறையாக நம்ம கிட்ட நல்லா வச்சு மெயின்டைன் பண்ணுற பட்சத்தில் ஜாதி பொறுப்பெல்லாம் இருக்குங்க. ஒரு 7 6 13 லிட்டரு பால் குறையாமல் எதிர்பார்க்கலாம். இன்றைக்கு சுழியை பொறுத்தவரைக்கும் பார்த்தீங்கன்னா கொண்டையில் ஒரு சுழி இருக்குங்க. நெத்தியில் வந்து கிராஸ் வாக்கில் 2 சுழி இருக்குங்க. அது வந்து தப்பான சுழி கிடையாது. நேர் நேர் இருந்தால் தான் தப்பான சுழின்னு சொல்லுவாங்க. அதனால் பார்த்து நீங்கள் எடுத்துக்கலாங்க. கன்று நம்மள்ட்ட வந்து ஒரு 3 மாதம் ஆனதுனால நம்ம பூச்சி முதலாக கொடுத்துட்டோம். நல்லா இப்போ வந்து நம்மள்ட்ட இருந்த எடுத்து தெளிஞ்சு நல்லா ஷைனிங்காக இருக்குது. இதே பக்குவத்தில் மெயின்டைன் பண்ணால் நல்லா மாடாக தெரிவிக்கிறாப்புல. இந்த கன்று விற்பனைக்கு வந்திருக்க இடம்னு பார்த்தீங்கன்னா தஞ்சை மாவட்டம் கும்பகோணம் அடுத்துள்ள திருப்பனந்தாள் அப்படிங்கிற கிராமத்தில் வடக்கு ரத வீதியில் நம்ம நண்பர் கார்த்திகேயன் அவர்கிட்ட தாங்க விற்பனைக்கு வந்திருக்கு. நீங்கள் போய் நேரில் பார்த்து நல்லபடியாக நீங்கள் எடுத்துக்கலாம். கன்றோட விலையை பொறுத்தவரையும் பார்த்தீங்கன்னா ரூபாய் 30,000 தெரிவிக்கிறாங்க. 30,000ங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா ஃபிக்ஸட் கிடையாதுங்க. நம்ம அனுசரித்து தரலாம்னு தெரிவிக்கிறாங்க. நம்ம என்ன தான் நியாயமாக சொன்னாலுமே எனக்கு வண்டி வாடகை இருக்குங்க, தூரம் இருக்குங்க, பக்கம் இருக்குங்கன்னு சொல்லிட்டு விலையை குறைச்சி தான் கேட்குறாங்க. அதனால் நமக்கு கொடுக்குற தருவாயில் இருக்கும். யாருக்கு விருப்பமாக இருக்கோ பொறுமானமாக கேளுங்க. நமக்கும் வந்து நஷ்டமடையாமல் இருந்தால் நம்ம வந்து வியாபாரத்தை முடிக்கலாம்னு தெரிவிக்கிறாப்புல. குடும்ப அளவுக்கு நேர்லேயே போய் பாருங்கள். பார்த்து பக்குவமாக எடுத்துங்கிறது சிறந்ததாக இருக்குங்கிறது நம்ம கருத்துங்க. தேவைப்பட நண்பருக்கு இந்த வீடியோ ஷேர் பண்ணி விடுங்க.